அண்மை செய்தி. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே வயதான விவசாய தம்பதி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்கிட கேட்கலாம். அருண்குமார் வணக்கம். இந்த வயதான தம்பதியரின் வயது என்ன, தற்போது கொலைக்கான காரணம் என்ன என்று முதற்கட்ட விசாரணையில் வெளிவந்திருக்கிறதா? பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்துள்ள துலுக்காமுத்தூர் பெரிய தோட்டம் பகுதியில் தோட்டத்து வீட்டில் தனியாக இருந்து விவசாய தம்பதியான பழனிசாமி வயது இருபத்தி எண்பத்தி ரெண்டு, பர்வதம் வயது எழுபத்தி ஐந்து. இவர்கள் மகன் மகள் திருமணமாகி தனியாக உள்ளனர். இந்த நிலையில் பழனிசாமி பர்வதம் இருவருமே தனது தோட்டத்தின் வீட்டில் இருந்து விவசாயம் தொழில் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று காலை இரத்த வெள்ளத்தில் பழனிசாமி பர்வதம் இருவருமே வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் வீட்டின் அருகே இருப்பவர்கள் கண்டனர். இதைத் தொடர்ந்து அருகே நிற்பவர்கள் போய் அவிநாசி போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலை அடுத்து அவிநாசி போலீசார் இருவரின் உடலை கைப்பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுமக்கள் திரண்டு வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு நீடிக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.